அரசியல் அவங்களுக்கும் பின்னுக்கு பிரச்சனை வருங்கிறதுக்காக அவங்க இப்பயே ரெடி ஆகுறாங்க.
அதெல்லாம் ஒத்து தானே, அவங்க எல்லாருமே ரெண்டு பேருமே ஒத்து தானே.
நானும் க- கடும் கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தார்.
அப்படி இன்ன வரைக்கும் ஒன்றும் நிறைவேற்றலை.
இப்போ கடைசியில் இந்த நிலைமை வந்து யாரும் நினச்சி கூட பார்க்கல.
பெரிய பெரிய இடத்துல மட்டும் கைது செய்றாங்க, அது மட்டும் தான் நடக்குது. வேற எந்த வேலையும் செஞ்ச மாதிரி விளங்கல.
இது ரணில் விக்கிரமசிங்க தப்பு பண்ணாரா இல்லையான்றது வேற கதை, சரியா? ஆனா அதை விட பெரிய பெரிய இது விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்களெல்லாம் வெளியில இருக்கிறாங்க தானே.
நாட்டுல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்க செய்தி தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டது. அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட நம்ம முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து விளக்குமறியல்ல வைக்கப்பட்டிருக்காரு. இது தொடர்பா வந்து மக்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதான் இப்போ நாம வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். நாட்டுல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, அதை பற்றி நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
நான் ஒன்றும் யோசிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னு சொன்னா நமக்கு பழைய ஜனாதிபதியும் வேணும், இந்த ஜனாதிபதியும் வேணும். அதனால எங்களுக்கு அதை பத்தி சொல்லலை.
இதுலயும் வந்து நிறைய இப்ப முன்னாள் ஜனாதிபதி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அஹ் மை மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேனா, அவங்க எல்லாம் வந்து இப்போ ரணில் விக்ரமசிங்கக்காக வந்து குரல் கொடுக்கறாங்க. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதெல்லாம் ஒத்து தானே, அவங்க எல்லாருமே ரெண்டு பேருமே ஒத்து தானே. அந்த ஜனாதிபதி இந்த ஜனாதிபதி, அப்ப அவங்களுக்கு கை கொடுக்கத்தான் செய்வாங்க.
அது
இவருக்கு கை கொடுக்க மாட்டாங்க.
அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி இருக்கார் இல்லையா, இவர் ஆட்சிக்கு முன்னாடி இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி எல்லாமே நடக்குதா இல்லையா?
அதனால எனக்கு தெரிப்படலை, நடக்குதா நடக்கலையா. ஒவ்வொரு பகுதியும் நடந்து வருது, ஒவ்வொரு பகுதியும் நடக்கல.
சரி, ரொம்ப நன்றிமா. ஆஹ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து சட்டப்பூர்வமா நடக்கிற விஷயம் தான். இது அரசியல் பழிவாங்கல் ஒன்றும் கிடையாது. இது நீதிமன்ற உத்தரவின்படி அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது நீதி சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஓகே, அது மட்டும் இல்லாம ஆஹ் இவர் கைது செய்யப்பட்ட உடனே வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்ப நாமல் ராஜபக்ஷ, ஜீவன் தொண்டமான், இது மாதிரியானவங்க எல்லாமே வந்துட்டாங்க. இதை பற்றி நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
இது நீ அரசியல் அவங்களுக்கும் பின்னுக்கு பிரச்சனை வருங்கிறதுக்காக அவங்க இப்பயே ரெடி ஆகுறாங்க. இது இவர் நாட்டு ஜனாதிபதி, இதுதான் அரசியல் வரலாற்றிலே முதல் தடவையாக கைது செய்யப்பட்டுள்ளார். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியலும் இப்படியான ஒரு ஜனாதிபதியை கைது செஞ்சது சரித்திரத்துல இல்லை. இப்ப அவர் பண்ணால இப்ப அவருக்கு பின்னுக்குள்ளவங்களாம் பயப்படுறாங்க. அவங்க நாளைக்கு அவங்களும் இப்படி கைது செய்யப்பட்டு வரும்னு சொல்லி பய பயத்துல இருக்காங்க எல்லாம்.
அதுவும் இப்போ சர்வதேச ரீதியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டு ஜனாதிபதிகளுமே வந்து இப்போ இவர் கைது செய்யப்பட்ட சம்பந்தமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் உண்மையிலே சொல்லப்போனா ஜ- ரணில் என்பவர் வந்து உலக உலக நாடு ஒரு பெ- பெ- பேரை பெற்றவர். அவர் வந்து ஊழல் எந்த விஷயத்துலையும் இது வரைக்கும் எந்த ஒரு பேரும் எடுக்காத ஒரு ஜனாதிபதி. ஆனா சட்டப்பூர்வமா இப்ப வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் டிராவல் பண்ண விஷயத்துல தான், அவர் வெளிநாட்டுக்கு ப மேற்கொண்ட பயணத்துல லஞ்ச ஊழல் நடந்திருக்குங்கிற சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் எடுத்திருக்காங்க. அது இன்னும் கொஞ்ச நாள் சுண்டு தான் தெரியும். சட்டப்பூர்வமான வேலைகள் தானே இதெல்லாம், இன்னும் பேர் சொல்ல முடியாது. சட்டம் என்னத்தை சொல்லுதோ அது நடக்குது.
சரி, இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல இருப்பார்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு அவர் சம்பந்தப்பட்ட யாராவது கைது செய்யப்படுவாங்களா?
இருக்கலாம். இப்ப விசாரணை கமிட்டியில விசாரணை நடந்து கொண்டு போய்கிட்டு இருக்கு. விசாரணை முடிய சம்பந்தப்பட்டவங்க கைது செய்ய தான் பட வேணும்.
இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய ஜனாதிபதி இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஆஹ் அதாவது தேர்தலுக்கு முன்னர் வந்து நிறைய வாக்குறுதிகள் எல்லாமே வந்து கொடுத்திருந்தார். அதை வந்து அவர் வந்து நிறைவேற்றியிருந்தாரா?
நிறைவேற்ற இன்னும் நிறைவேற்ற இல்லை, உடனே நிறைவேற்றவும் முடியாது. காரணம் கொஞ்சம் காலம் எடுக்கும். நாடை ஒரு பாரம் எடுக்கக்குள்ள வந்து சரியான ஒரு பங்களத்தான ஒரு நிலைமையில தான் நாட்டை பாரம் எடுத்திருக்காரு. அப்ப அதெல்லாம் அந்த இருக்க பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாரு.
ஓகே, அப்ப இன்னும் நீங்க நம்புறீங்க இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி வந்து அவர் வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாரு அப்படின்னு?
ஏன்னா மஹிந்த ராஜபக்சேக்கு இருபது வருஷம் நாங்க டைம் கொடுத்து பார்த்தோம். அவரே பங்களத்தாக்கி தான் போயிருக்காரு. சந்திரிகாவுக்கு பத்து வருஷம் நாங்க கொடுத்தோம். அவங்க ஓரளவு சரி வச்சுட்டு போனதையும் இல்லாம அடிச்சிட்டாரு உங்க கோட்டாவை. அப்ப இவருக்கும் கொஞ்சம் டைம் ஒன்று கொடுத்து பார்க்கணும். டைம் கொடுத்து பார்த்தா தான் சொல்லலாம். இப்ப எடுத்த கைக்கு தீர்வு வர முடியாது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது புதுசாக இருக்கு, நான் கேள்விப்பட்டில்லை. எனக்கு முப்பத்தி ஏழு வயசு. ஜனாதிபதியை கைது செஞ்சுச்சுன்னா அது புது புதுமையாக இருக்கு. அது வந்து அவர் என்ன தப்பு செஞ்சாலும் தெரியாது. வீண் விரைவு செஞ்சேன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இப்போ உள்ள ஜனாதிபதி அதை ஆராய்ச்சி செஞ்சு பிடிச்சிக்கார நினைக்கிறாங்க. பிடிச்சி கைது செஞ்சுக்காங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. இது பிள்ளையான வேலைன்னு நான் சொல்கிறேன்.
ஆமா,
ஜனாதிபதி ஜனாதிபதியை கைது செய்யணும்னு சொன்னால் அது பிள்ளையான வேலை. ஆ அதான் எனக்கு கருத்து.
அதுவும் இவரை கைது செய்துட்டாங்க உடனே நிறைய அமைச்சர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துட்டாங்க, வந்துட்டாங்க இவரை தேடி. அதுக்கான ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவன் அமைச்சர்மாருக்குள்ளே என்ன என்ன பிரச்சனை நடந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பொதுமக்கள் தானே, அதுக்குள்ள என்ன என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்களுக்கு தெரியாது. இது பிறகு ஒவ்வொரு ஆக்களை பிடிக்கலாம், ஒரு ஒரு விஷயங்கள் வெளியாகும். அதை பற்றி நான் எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆஹ் இப்போ ஆட்சியில இருக்கும்போது, அதாவது ரணில் விக்கிரமசிங்க ஆட்சியில இருக்கும்போது மக்களுக்கு வந்து எப்படியான ஒரு ஜனாதிபதியா அவர் இருந்தாரு?
நானும் க கடும் கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தார். எல்லாம் பெட்ரோல் போலின் சாப்பாடு பிரச்சனை, அப்படி இப்படி பிரச்சனையில் வந்து எல்லாரும் கைவிட்டாங்க. ஒரு நாடு வந்து ஒரு அனாதையாக இருந்தது. அவர் வந்து கை கொடுத்து ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்து அப்புறம் ஜனாதிபதி தேர்தல் வந்து அது தோல்வி அடைஞ்சிட்டார். ஆனால் அது பிள்ளையான வேலை தான். அது எல்லாம் மக்கள் செஞ்ச துரோகமாக இருக்குது. நாட்டை பாதுகாத்து முன்னு முன்னுரிமை முன்னு முன்னுக்கு வந்து மக்கள் செஞ்ச துரோகம் தான் அது. துரோகம் தான் அது. ரணில் விக்ரமசிங்கே பாதிப்பான விஷயம் தான் அது. நாட்டுக்கு நாட்டுக்கு செஞ்ச அவங்க துரோகம். நாடு கஷ்டம் கஷ்டத்து நிலையில இருக்கல அவர் முன்னின்று வந்து நாட்டை நான் பாதுகாக்க சொல்லி நிறைய வெளிநாட்டு உதவியெல்லாம் எடுத்து நாட்டை முன்னணி நிலைக்கு வந்தார். அது பிள்ளையான வேலை தான். ஜன ரணில் விக்ரமசிங்கே செஞ்ச வேலை.
இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு நான் நினைக்கிறேன், நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்.
எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. இப்போ வந்து அவர் கைது செய்யப்பட்டார்னே நிறைய பேர் வந்துட்டாங்க, ஆஹ் என்னடா இவர் கைது செய்யப்பட்டாரே அப்படின்னு. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய ஜனாதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு, சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாரு, அதெல்லாம் அவர் நிறைவேற்றிட்டாரா?
அப்படி இன்ன வரைக்கும் ஒன்றும் நிறைவேற்றலை. ஆனால் அவர் சொன்ன வாக்கு எதுவும் பொய்யானது தான். அது
ஆஹ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க வந்து அவருடைய ஆட்சியில இருக்கும்போது ஆஹ் மக்களுக்காக ஓரளவு செய்தாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
செய்தார் செய்தார் உண்மையிலேயே நல்லா செய்தார். ரெண்டு வருஷம் இருந்தா காலம் லாமன போலின், பெட்ரோல் போலின், டீசல் போலின், மற்ற பெட்ரோல் போலின் இதெல்லாம் ஒழிச்சார்.
சரி, அவர் வந்து இப்ப இருபத்தாறாம் தேதிக்கு பிறகுதான் தெரியும் அவர் வந்து விடுதலை ஆகுவாரா இல்லையா அப்படின்றது. ஆஹ் நாட்டு அதாவது இப்போ வேற வேறு நாட்டுல இருக்கக்கூடிய ஜனாதிபதிகளுமே வந்து அவர் வந்து விடுதலை ஆகணும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு ஏன்னு சொன்னால் இவர் ஒரு அரசியலில் நல்ல திறமைசாலி, அதுதான் உண்மை.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, இது பற்றிய உங்க கருத்து என்ன?
ரொம்ப கருத்து என்ன, எவ்வளோ உதவி செஞ்சார் எல்லாத்துக்கும். இப்போ கடைசியில் இந்த நிலைமை வரும்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல.
ஆமா, எதிர்பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பத்துல அவரை வந்து கைது செய்துட்டாங்க இல்லையா? அவர் வந்து மக்களுக்காக நிறைய விஷயம் செய்தாருன்னு நினைக்கிறீங்களா?
மக்களுக்காகத்தான் இவ்வளோ செஞ்சார், உதவி செஞ்சார். எல்லாத்துக்கும் ஏழைகளுக்கும் உதவி உதவி செஞ்சார். நம்மளே ஒரு கவலையாக, ரொம்ப கவலையாக தான் இருக்கேன் நானும்.
இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து இப்போ நிறைய அதாவது ஊழலை ஒழிக்கிறோம் அப்படின்ற ரீதியில வந்து நிறைய விஷயங்கள் செய்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இது தேர்தலுக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் அவங்க செயற்படுத்துறாங்களா? இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுறாரா?
இல்லை, இல்லை, போய் ஒன்றுமே கிடையாது.
ஆஹ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் தவறான விஷயம்னு. அவர் ஏற்கனவே ஜனாதிபதி இருந்து நாட்டுக்காக நிறைய விஷயம் செஞ்சு கொடுத்தாரு. அவர் அந்த மாதிரி கைது செய்தது தவறு.
ஆமா, மக்களுக்காகவும் அவர் நின்றுக்காரு, யாருமே வராதப்போ. அப்படி இருக்க ஒருத்தரை வந்து இப்ப கைது செய்திருக்காங்கிறது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியானதுதான். இப்போ அரசு இப்போ இருக்க ஜனாதிபதி வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயத்த நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் அவங்க செய்துட்டாங்களா, செய்துட்டு இருக்காங்களா, என்ன மாதிரி இருக்கு?
அதை செஞ்ச மாதிரின்னா சரியா தெரியல. ஆனா இந்த பெரிய பெரிய இடத்துல மட்டும் கைது செய்யறாங்க, அது மட்டும் தான் நடக்குது. வேற எந்த வேலையும் செஞ்ச மாதிரி விளங்கல.
ஆமா, ஊழலை மட்டும் நாங்க வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஒழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது சம்பந்தம் வேற எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்றீங்க. சரி, இப்போ இவர் கைது செய்யப்பட்டார்னோனே வந்து நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க. இப்ப மனோ கணேசனா இருக்கலாம், ஆஹ் நிறைய அமைச்சர்கள் வந்துட்டாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து எப்படி சொல்றது தெரியல. இனி அரசியல் ஏதாவது உள் உள்குத்து ஏதாவது இருக்கு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காரு தானே, இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இலங்கை அரசியலை பொறுத்த மட்டும் இன்னைக்கு நேற்று இல்லை, காலாகாலமா ஊழல் இருக்கு. சரியா? அப்ப அந்த ஊழல் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊழல்ல நிறைய பேர் வெளியில இருக்கிறாங்க. சரியா? அப்ப ஒட்டுமொத்தமா யாரையும் கை செய்யவும் முடியாது. அதே நேரத்தில் இப்போ ஒவ்வொருத்தரா உள்ளுக்கு கொண்டு வராங்க. ஆனா இது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியப்படும், எவ்வளவு நாளைக்கு இது அவங்க வந்து கரெக்டா இதை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான விளக்கம் கிடையாது. அப்ப அதனால வந்து இது வந்து ஆரம்பத்துல இதுல பிரச்சனைக்கு உரிய ஆக்கள், சரியா? இலங்கை அர அரசியல்ல வந்துட்டு பிரச்சனைக்கு உரிய ஆக்கள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே தப்பு பண்ணாங்க, எல்லாருமே வெளியில தான் இருக்கிறாங்க. சரியா? இது ரணில் விக்கிரமசிங்க தப்பு பண்ணாரா இல்லையான்றது வேற கதை. சரியா? ஆனா அதை விட பெரிய பெரிய இது விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்களெல்லாம் வெளியில இருக்கிறாங்க தானே. அப்படின்னா அவங்க எல்லாரையுமே அதுக்குள்ள எடுக்கணும். ஆனா இந்த அரசாங்கம் சொல்லுது நாங்க அதை கண்டிப்பா செய்வோம். அப்படி செய்தாங்கன்னு சொன்னா நல்ல அரசாங்கம் தான் கண்டிப்பா. அரசாங்கம்ன்றது வந்து எல்லா விஷயத்தையும் யாருக்குமே பயப்படக்கூடாது. எந்த மதமோ எந்த மொழியோ எந்த விதத்துலையும் வந்துட்டு எந்த விதமான பாகுபாடும் காட்டாமல் அரசாங்கமானது வந்து நடவடிக்கை எடுத்துன்னு சொன்னா அது உண்மைக்கு அந்த அரசாங்கம் ரொம்ப நல்ல அரசாங்கம் தான், இல்லைன்னு இல்லை. தனிப்பட்ட முறையில அரசியல்வாதிக்கு சப்போர்ட் பண்றாங்க, என்ன செய்யறாங்க, எங்களுக்கு இந்த அரசியல்வாதி எங்களுக்கு உதவி செஞ்சாரு, சரியா, எங்கட பகுதிக்கு டெவலப் பண்ணி கொடுத்தாரு, எங்கட தனிப்பட்ட முறையில இப்படி ஆட்கள் யோசிக்கிறதால தான். சரியா? அப்ப என்ன செய்வாங்க அந்த அரசியல்வாதி, ஓகே நான் இந்த இடத்துல நான் வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா, வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்தா, அல்லாட்டி ஸ்கூல் கண்டி கட்டி கொடுத்தா எனக்கு இவங்க நான் என்ன பண்ணாலும் அவங்க அதை பத்தி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அரசியல்வாதிகளுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அவன் சும்மாவே ரைட் ஓகே இவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் கொடுத்தோம்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு செய்யும்போது கண்டிப்பா இந்த மாதிரி ஊழல்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி பார்க்க வழிகிடும் போது என்ன நடக்குது, srilanka பொறுத்த மட்டும் கோடி கோடி கணக்குல களவெடுத்த ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. சரியா? அப்ப அவ்வளவு பேரையுமே வந்து ச இது வாங்க கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கொண்டு வந்தாங்கன்னா நல்ல விஷயம்தான். சரியா? இருந்தாலும் வந்து இப்படி எடுத்துக்குவோமே, நமக்கு யாராவது உதவி பண்ணாங்கன்னு சொன்னா அதுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம் இல்லையா? அப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் வந்துட்டு இருக்கிறது எல்லாமே வலிச்சு தொடச்சு இல்லாமாக்கினதுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லாத ஒரு இலங்கையை வந்து பொறுப்படுத்தது ரணில் ரணில் விக்கிரமசிங்க தான் பொறுப்படுத்தார். பயப்படாம வந்து பொறுப்படுத்தார். சரி, அவருக்கு வெளிநாட்டு சம்பந்தங்கள் இருக்குது, வெளிநாட்டுல சப்போர்ட் பண்றாங்க, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து பயப்படாம அந்த விஷயத்தை எடுத்திருக்கார். எடுத்து தன்னால முடிஞ்சதை செய்திருக்கார். சரி, அதுக்கு ஒருத்தர் சொல்றதுதான், அவருக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், அதனால அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு சொல்லி இருந்தாலும் அவர் நல்லா செஞ்சிருக்கார். அப்ப நம்ம அதாவது விரோதியா இருந்தாலும் அவன் நல்லது பண்ணான்னு சொன்னா அதுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். மனுஷன் முதல் அவன் தமிழனா இருக்கட்டும், சிங்களவனா இருக்கட்டும், அல்ல மலையாளியா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நமக்கு ஒருத்தர் உதவி பண்ணாங்கன்னா அவன் எதிரியாக இருந்தாலும் நம்ம அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். அந்த விஷயம். அடுத்தது அவருடைய வயசு.
சரியா? அடுத்தது வயசு. எல்லா பக்கத்துக்கும் பார்க்க இனி வந்து அவருக்கு சொத்து சேர்த்து வைக்கிற அளவுக்கு எதுவும் விஷயங்கள் இருக்கிற மாதிரி தோணலை. சரி, அப்படியே இருந்து சார், அப்படி ஏதாவது அவர் செய்திருந்தா கூட சட்ட ரீதியா அது அவங்க நடவடிக்கை எடுத்து அதை ப்ரூவ் பண்ணா அது வேற, அது மாதிரி போயிடும். அதே நேரத்தில் அதை விட நம்ம கண்ணுக்கு பார்க்குற அளவுக்கு தப்பு பண்ணாங்களெல்லாம் எவ்வளோ பேர் வெளியில இருக்காங்க தானே. சரியா? அது வந்து இன்னொரு விஷயத்தையும் நல்லாவே கிளியராகவே சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டால் இதுல வந்து ஊழல் அப்படிங்கிறது வந்து tamil, சிங்களம், முஸ்லீம் அப்படின்லாம் கிடையாது, எல்லா மட்டத்துலையும் இருக்கு. எல்லா மட்டத்துலையும் இருக்கிறவங்க தான் அதை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன இந்த ஆக்கள் வந்து முட்டாள்தனமா ஒவ்வொரு தடவையும் வந்து ஆஹ் அதே ஆக்களுக்கு சப்போர்ட் பண்றது, வேற எதுவுமே கிடையாது. உண்மையான விஷயம் அதுதான். அப்ப ஆக்கள் முதல் மாறணும். மாறி முதல் எல்லாத்தையும் விட ஒரு விஷயம் மாறணும் என்னன்னு சொன்னா, இலங்கையை மாதிரி ஒரு நாடு, சின்ன நாடு இது, சரியா? இங்க மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ரெண்டரை கோடி பேர் இருக்கிறான். இங்க இதை நீங்க மற்ற மொழியில போட முடிஞ்சா போடுங்க. என்னன்னு கேட்டா இங்க இருக்கிற ஆட்களுக்குள்ள அந்த சிங்களம் தமிழுங்கிற அந்த விஷயம் இன்னமும் இருக்கு. அதை வந்து அவங்களோட பிள்ளைகளுக்கும் கொண்டு போறான். சரியா? வேற எதுவுமே கிடையாது. அவங்களோட பிள்ளைகளுக்கும் கொண்டு போக நடக்கும். திருப்பியும் இதே மாதிரி விஷயங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை முதல் இல்லாம ஆக்கணும். மற்ற நாடுகளெல்லாம் அதெல்லாம் இல்லாதால தான் அவன்லாம் முன்னுக்கு போயிட்டு இருக்கான். சரியா? நம்ம அதை மட்டும் தான் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அரசியல் அரசியலுக்குள்ள வந்து மதம் சார்பா இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வரக்கூடாது. எந்த மதமா இருந்தாலும், அது ஹிந்து மதமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமா இருந்தாலும் சரி. முக்கியமா ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, ஆஹ் அரசியலுக்குள்ள வந்து மதம் சார்பு இருக்கிறார்கள். மத சார்புன்னு சொல்றது வந்து ஒரு மதகுரு அரசியலுக்குள்ள வரக்கூடாது. சரியா? இலங்கையில அதை கூட தாங்கடா இலங்கை ரொம்ப சீக்கிரமா முன்னு. ஏன்னா ஒரு பிரா ஒரு கோவிலில் இருக்கிற குருக்கள், ஒரு ஐயர் வந்து அரசியலுக்குள்ள வரக்கூடாது. ஒரு பன்சாலையில் இருக்கிற ஆமதுர் அரசியலுக்குள்ள வரக்கூடாது. ஒரு மௌலவி அரசியலுக்குள்ள வரக்கூடாது. சரியா? அவையோட உபதேசம் மட்டும் கேட்கலாம். அவங்கள எப்ப அரசியலுக்குள்ள உள்ளே கொண்டு வராங்களோ அவ்வளவுதான் நாடு. அதுக்கு மேல அந்த நாடு முன்னேற்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.